கோபத்தில் கூட நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு யார் மேலேயுமே உண்மையாக கோபப்படக்கூட தெரியாத ஒரு நட்சத்திர நண்பர்கள்னால் அது இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான சிறப்பு பதிவாக பார்க்க போகிற நம்ம பூராடம் நட்சத்திர நண்பர்கள் தாங்க அவங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு ஒரு அற்புதமான பதிவு. எனதருமை பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான வருட பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக நாம் பார்க்க போகிறோங்க. இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னால் எனக்காக நீங்கள் ஒரு ரெண்டு வேலை செய்யுங்க. ஒன்று, நீங்கள் பூராடம் நட்சத்திரத்தில் என்ன பாதம் அப்படிங்கிறதையுமே, இப்போ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதையுமே நம்ம பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் தர விதமாக, அல்லது அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் மனசுக்குள்ளே நாம் இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், சரியாக தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு அவங்க ஒரு நினைக்கக்கூடிய விதமாக உங்களுடைய பிஸ்னஸை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவதாக, ஐயோ பாவம் போனால் போகுதுன்னு சொல்லி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. Thank you நண்பர்களே. வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு எப்படி இருக்குது? இதில் மொத்தம் நாலு பாதம் இருக்குங்க. இந்த ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, நவாம்ச அதிபதி இப்போ நான் சொல்கிறேன். ஆனால் பாருங்கள், அதுக்குமே நமக்குமே எந்த சம்மந்தமுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா நார்மலாகவே சுக்கிர தசை வந்துருச்சு, சுக்கிர பார்வை, குரு பார்வை, இப்படி எல்லாமே இருக்குது இல்லையா? இது எல்லாமே வந்து சுபகிரகம், இதெல்லாம் வந்தால் நம்ம வாழ்க்கையில் ஆஹா ஓஹோன்னு வந்துடுவோம், அப்படி எல்லாமே வந்து நிறையா ஒரு கருத்துக்கள் இருக்குது இல்லையா? ஆனால் இந்த பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இப்போ கஷ்டப்பட்டுக்கிறதுக்குமே இந்த ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, நவாம்ச அதிபதி இவங்க இருக்கக்கூடிய அந்த நிலைக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையான ஜாதகம்னே சொல்லலாம். ஏன்னா நான்கு பாதங்களுக்குமே ராசி அதிபதி குரு பகவான், ரெண்டாவதாக நட்சத்திர அதிபதியும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான், நவாம்ச அதிபதினு பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதத்துக்கு சூரிய பகவான், ரெண்டாம் பாதத்துக்கு புதன் பகவான், மூணுக்கு வந்து சுக்கிரன், நாலுக்கு வந்து செவ்வாய். இந்த நான்கு கிரகங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் உச்சம் பெற்று இருக்கும்போது நம்முடைய நிலைமை அப்படிங்கிறது வேறு லெவலில் போயிடும். சரிங்களா? சூரியன் அப்படின்னா ஒரு தலைமை பண்பு, புதன்னா ஒரு பிஸ்னஸ்ஸு, சுக்கிரன்னா பண வரவு, செல்வம் செழிப்பு, அதே மாதிரி செவ்வாய் பகவான்னா அது வந்து பிஸ்னஸ்ஸு, வேலை, இந்த மாதிரி இது எல்லாமே வந்து ஒரு நல்ல நிலையில் இருக்கும்போது, வேறொருவருக்கு நல்ல நிலையில் இருக்கும்போது இந்த கிரக நிலையெல்லாம் வந்துடாதா, இந்த பார்வை பற்றாதான்னு சொல்லி எத்தனையோ ஜாதகர்கள் ஏங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு எப்படி இருக்குன்னா இது எல்லாமே நம்மள்கிட்டயே இருக்குது. ஆனால் இருந்தாலுமே ஏன் இந்த நிலைமை? இதை பார்க்கும்போது ஒரு நல்ல ராசி அதிபதி, நல்ல நட்சத்திர அதிபதி, நல்ல நவாம்ச அதிபதி இருந்துமே பெரும்பாலான பூராட நட்சத்திர நண்பர்கள் வாழ்க்கையில் சூறாவளியில் சிக்கின குடிசு வீடு மாதிரி தான் அப்படியே நார் நாராக டார் டாராக பிஞ்சாச்சு, அவ்வளோதான் வாழ்க்கை அப்படிங்கிறத எங்கே இருக்குது அப்படின்னு தெரியல. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அங்கங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது எப்படி ஒன்று சேர்த்தி இப்போவே ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆக போகுது, இதுக்கு மேலே எப்படி நான் டெவலப் ஆகி சம்பாரித்து மாடி வீடு கட்டி தோட்டம் துறவு வாங்கி என்ன செய்ய போகிறேனே தெரியல அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில சில பேருமே, ஒரு வயிறார சாப்பிட்டா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சில பேருமே ஏதாவது ஒரு சம்பாத்தியம், குழந்தை குட்டியை நல்லா பார்த்துக்கிறது, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறதுக்கு ஒரு சின்ன சம்பாத்தியம் இருந்தால் கூட போதுமே அப்படின்னு எத்தனையோ நண்பர்கள் ஏங்குறத பேசுகிறத எங்கிட்ட அட்வைஸ் கேட்கும்போது எல்லாம் சொல்கிறத நாம் பார்க்குறோம். இப்படி ஒரு ஜாதக அமைப்போடு பிறந்துமே இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்னா இதுதான் கர்மான்னு சொல்கிறோமா, இல்லை இதுதான் விதின்னு சொல்கிறதா, இது ஒன்றுமே புரியலைங்க. பிறக்கும் போதே ராஜாங்க. ஆனால் பூராடம் வளர வளர வறுமையும் பற்றாக்குறையுமே சேர்ந்தே வளருதுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் அப்படித்தான் இருக்குது. ஏன் வளருது அப்படின்னா இதுதான் விதின்னு தெரியல, அல்லது வந்து இறைவன் விளையாட்டான்னு தெரியல. இந்த இடத்துல தான் பூராடம் வாழ்க்கையில் புகுந்து விளையாண்டு போயிடுதுங்க. பூராடத்தை பொறுத்தவரை ஊருக்காக ஓடி ஓடி உழைத்த உத்தமர்களாக வாழ்ந்து தேய்ந்து கொண்டிருக்கும் ஒரு நண்பர்களே சொல்லாங்க. அவ்வளவு நல்லவங்க. சரிங்களா? யாராச்சும் ஹெல்ப்னு கேட்டால் ஒரு கையில் இருக்கிற அந்த வேலையை கூட போட்டுட்டு இதோ நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு பர்சன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு அற்புதமான மனிதர்கள். ஆனால் ஏன் இப்படி இருக்குது? ஒரு சிலர் நல்லா இருக்காங்க, ஆனால் பெரும்பாலும் அதைத்தான் நாம் பார்க்குறோம். பெரும்பாலும் ஏன் இப்படி சிரமப்படுறோம் அப்படின்னு தான். உள்ளங்கை அரிச்சா கூட அது என்ன இன்ஃபெக்ஷனாக இருக்குமா அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு இன்றைக்கி ஏதோ பெரிய பணம் வரப்போகுதுடா, அந்த பணத்துக்காக எதிர்பார்த்து நிற்க வேண்டிய நிலையில தான் பூராட நண்பர்கள் நிலை ஆயிடுச்சு அப்படின்னா அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, இது பொய்யும் இல்லை. அது எஸ்ஆர் நோ கண்டிப்பாக நீங்கள் இதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செகண்ட் வரைக்குமே உழைப்பதற்கு சலிக்காத ஒரு மனிதர்கள், யார் மனதையுமே புண்படக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு வார்த்தையுமே யோசித்து பேசக்கூடிய மனிதர்கள். தெளிந்த அறிவு, ஆன்மீக நாட்டம், தன்மானம், சுயகௌரவம், எல்லோருக்குமே உதவும் மனம், நகைச்சுவை உணர்வு, தன்னடக்கம், எதையுமே சாதிக்க வேணும் அப்படிங்கிற அந்த எண்ணம், இது எல்லாமே யாருக்கு இருக்குங்க? எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணம் இருக்கும். ஆனால் அது ஒட்டு மொத்தமாக இருக்கிற குணம் யாருக்குன்னு பார்த்தா பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்குங்க. இப்படி எத்தனையோ எத்தனையோ நீங்கள் சொல்லிகிட்டே போகலாங்க. நீங்கள் எவ்வளோ அடி வாங்கினாலுமே சிரிச்சிட்டு அடி வாங்கக்கூடிய ஒரு மனநிலை, அந்த பக்குவம் யாருக்கு வரும்னா பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு தான் இருக்குங்க. இப்படி எத்தனையோ நாம் சொல்லிகிட்டே போகலாம். தெய்வம் போல் ஒரு குழந்தை வேணும்னு அம்மா வரம் கேட்டிருந்தா தான் பூராட நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்க முடியுங்க. பணம் காசை தாண்டி நல்லவங்களாக பெற்று நல்லவங்களாக வளர்த்தி, சாமி இந்த உலகத்தில் இப்படித்தான் வளரணும், இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் நமக்கு கற்றுக் கொடுத்து கஷ்டத்தில் கூட அந்த ஒரு நிலை மாறாமல் இவ்வளவு நல்லவங்களாக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் நம்ம பெற்ற அம்மாவுக்கு எல்லோருமே மனசார ஒரு தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடலாங்க. இந்த நேரத்தில் நண்பர்களுடைய தேவை, நண்பர்களுக்கான உதவின்னு ஓடி ஓடி நீங்கள் வேலை செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு தேவை, உங்களுக்கு ஒரு உதவினா ஒரு பயம் வரமாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குங்க நிலமை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே உங்களை உபயோகப்படுத்தி எத்தனையோ பேர் முன்னுக்கு வந்திருப்பாங்க, எத்தனையோ பேர் வாழ்க்கையில் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அத்தனை பேருமே உங்களை தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அப்படி இல்லைங்க. தனுசு ராசியில் பதிமூணு புள்ளி இருபது டிகிரியிலிருந்து இருபத்தி ஆறு புள்ளி நாற்பது டிகிரி வரைக்கும் உள்ளதாங்க பூராட நட்சத்திரம். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய நிலையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் ஆரம்பிக்க போகுதுங்க. மனசுக்குள்ளே ஒரு சபதம் நிச்சயமாக எடுத்திருப்பீங்க, இத்தனை நாள் எப்படியோ மறுபடியும் நான் இதை வந்து நான் ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன், இதை நான் ஜெயிக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. தொழில் வருமானம் என எல்லாத்தையுமே நடைமுறைப்படுத்தி வெற்றிக்கான இடத்தை நீங்கள் அடையிறதுக்கு இந்த கிரகநிலைகள் இந்த வருடம் சப்போர்ட் பண்ண போகுதுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. ஏற்கனவே கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடு கொஞ்சம் அப்படியே இன்க்ரீஸ் ஆகக்கூடிய நிலை இருக்கும். இப்போ அம்மா வகையில் இருந்த சொந்த பந்தங்களால் தேவையற்ற ஒரு மன அழுத்தம் உருவாகும். ஸோ இப்போ தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா தொழில் ஸ்தானம் கண்டிப்பாக டெவலப் ஆகக்கூடிய கிரகநிலை இருக்குது. ஸோ அந்த காலமாக நீங்கள் இருந்தாலுமே குடும்ப ரீதியாக வந்து கவனமாக இருக்கணும். இத்தனை நாள் எது எதெல்லாம் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக இருந்துச்சோ அதெல்லாமே வந்து பாசிட்டிவ் ஆகும். பாசிட்டிவாக எதெல்லாம் இருந்துச்சோ அதெல்லாம் நெகட்டிவ் ஆகும். அதாவது நெகட்டிவ் அந்த பாசிட்டிவ் மீன்ஸ் பார்த்திங்கன்னா, நீங்கள் கஷ்டப்படுற நேரத்தில் குடும்பம், நண்பர்கள் அப்படிங்கிறவங்க பணம் காசுங்கிறத தாண்டி நான் கூட இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சப்போர்ட்டிவ் மைண்ட் செட்டோடு நீங்கள் இருந்திருப்பீங்க. மன அழுத்தம் இருந்திருக்காதுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப் ஆக ஆரம்பிக்குங்க. பணம்னாலும் பணம், கடன்னாலும் கடன், கேட்ட பக்கமாவது உங்களுக்கு பணம் வரும். ஆனால் பண ரீதியாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்களால் ஒரு மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இன்னும் கொஞ்சம் நிச்சயமாக அதிகரிக்குங்க. அந்த மன அழுத்தம் அது இது வரைக்கும் இல்லாமல் இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் புரிஞ்சுக்குங்க, ஒருவேளை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணி அதிலிருந்து நீங்கள் தப்பிக்க பாருங்கள். ஏன்னா விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் தான் இனிமேல் நமக்கு தேவைப்படுது. அதுவும் குறிப்பாக இந்த ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா சனி பகவான் தாங்க. இந்த ஏழரை வருஷமாக ஆல்மோஸ்ட் எட்டு வருஷமாக நீங்கள் சனி திசையில் சனி பகவானுடைய கிரகநிலை சரியில்லாமல் எது எதெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டுருந்தீங்களோ, சனி பகவானால் நீங்கள் எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் பட்டீங்களோ அது எல்லாமே வந்து சனி பகவான் உங்களுக்கு திருப்பி தரக்கூடிய காலம்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம சனி பகவான் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா ஒரு நீதிமான், நேர்மையானவன்னு சொல்லலாம். நீங்கள் எவ்வளவு நேர்மையாக இருந்தீங்களோ அந்த அளவுக்கு டபுள் மடங்காக ட்ரிபிள் மடங்காக அதற்கான வருமானத்தை, தொழிலை உங்களுக்கு தரக்கூடிய ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கிரகமாக இந்த காலகட்டத்தில் சனி பகவான் மட்டும்தாங்க இருக்கார். ஸோ அதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நீங்கள் என்ன செய்யுங்க, ரெண்டு நெய் தீபம் போட்டு நீங்கள் சனி பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தொழில் டெவலப் ஆகும். தொழில் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து குறையும். ஸோ குடும்பத்திலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகளுமே கூட குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் என ஆரம்பிக்கக்கூடிய இந்த வருடம் தொழில் ரீதியாக அதிக அலைச்சல் உருவாகும். அடிக்கடி வெளியூர் போகிறது, வெளியூர் போய் தங்குறது, இதெல்லாமே இருக்குங்க. எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே தன்னம்பிக்கையோடு அதை தகர்க்கக்கூடிய வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். அதுக்கான மனநிலை இருக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளவுதான் பணம், காசு, பிஸ்னஸ் இதில் எல்லாம் டென்ஷன் வந்தாவோ இல்லை வேலை பளு அதிகம் வந்தாவோ ஈஸியாக நீங்கள் தாங்கிக்குவீங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அன்பு, பாசம், குடும்பம், உறவுக்குள்ளே வரக்கூடிய அந்த சிக்கலை தான் உங்களால் ஹேண்டில் பண்ணவே முடியல. அது ஏன்னே தெரியல. ஏன்னா ஒரு பூ மாதிரியான ஒரு மனசு இவ்வளவு மென்மையாக நீங்கள் இருக்கும்போது இது எல்லாம் தான் உங்களை வந்து தூக்கி கணம் பார்க்குற மாதிரி இருக்குங்க. ஸோ நீங்கள் இதை மட்டும் நீங்கள் புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா இதை கூட நீங்கள் அற்புதமாக கொண்டு போக முடியுங்க. தடை அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திர நண்பர்களுக்கு மாயை தான். இது ஒரு மாயை. குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனை மாயை, உறவுக்குள் வரக்கூடிய பிரச்சனை மாயைன்னு நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா இது எல்லாம் நீங்கள் தகர்த்தெறிஞ்சிட்டு சூப்பராக நீங்கள் முன்னேற முடியும். ஏன்னா விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். எப்படின்னா சின்ன சின்ன வேலைகள் கடந்த காலங்களில் எவ்வளவு முயற்சி பண்ணாலுமே அது வீண் வேலை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? ஆனால் இப்போ கஷ்டப்பட்டாலுமே சக்ஸஸ் இருக்குங்க. நீங்கள் கஷ்டப்பட தயார் அப்படின்னா உங்களுக்கான வெற்றியுமே வந்து தயார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணி என்ன ஆச்சு அப்படின்னாலும் விட்டுருங்க. இனிமேல் நீங்கள் படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமும் சரி, எடுக்கக்கூடிய முயற்சியும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் நம்ம குறிப்பாக பார்க்க வேண்டாம், மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இருந்த அந்த சோம்பல் மறைஞ்சு சுறுசுறுப்பு இருக்குங்க. அந்த படிப்பில் ஆர்வம் காட்டக்கூடிய வருடமாகவும் இருக்கும். எப்படி இருந்தாலுமே இன்னுமே கூடுதலாக நீங்கள் அந்த கவனமாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு வந்து நிச்சயமாக பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய வருடமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இருக்கும். தொழில் வியாபாரம் மேன்மை அடையும் நேரமாக இருக்கும். மறுபடியும் மனசு வந்து ஆடம்பரத்தை நோக்கி போகும். குடும்பத்தில் மன அழுத்தம் இருந்தாலுமே சந்தோஷம் இல்லைனாலுமே கையில் காசு பணம் வரும்போது ஒரு ஆடம்பரத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் அதையே கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட அந்த அடியை மனசில் வச்சுட்டு ஆடம்பரத்தை குறைச்சிக்குங்க, சேமிப்பில் கவனம் செலுத்துங்க. மே மாதம் முதல் ஜூன் மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா பணம் வரும், பயணம் இருக்கும், தொழில் நல்லா இருக்கும். இந்த பணம், பயணம், தொழில் இந்த மூணுலேயுமே நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலம் அந்த காலம் இருக்கும். இப்போ பிஸ்னஸ் நல்ல நிலைக்கு மாறும்போது இந்த நாளில் இருக்கக்கூடிய கேது பகவான் குடும்பத்தில் திருமண உறவில் சந்தேக உணர்வை ஏற்படுத்தி சின்ன சின்ன சலசலப்பை கொடுக்கக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஃபேமிலிக்குள்ளே ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன நெருடல் ஏற்படும் போது நீங்கள் அதை ஓப்பனாக பேசி நீங்கள் அப்போவே நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருங்க. குடும்பத்துக்குள்ளே எல்லாரும் நினைக்கிற மாதிரி நீங்கள் வந்து தேவையில்லாத சந்தேகமோ கவலையோ பட தேவையில்லை. எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு ஏற்படக்கூடிய அந்த மன அழுத்தம் வந்து தப்பு தப்பாக நினைக்க சொல்லும். ஸோ நீங்கள் இதை மட்டும் நீங்கள் சரியாக பார்த்துக்குங்க. இங்கே எல்லாமே நல்லபடியாக தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஏன்னா அதுதான் உண்மை. ஸோ நீங்கள் வீண் சண்டை வீண் விவாதங்களை நீங்கள் செய்ய தேவையில்லைங்க. இந்த மார்ச் மாதம் வரைக்குமே ஒரு சின்ன நெருடல், சின்ன ஒரு மன அழுத்தம் இருந்தாலுமே செகண்ட் ஹாப்பில் வந்து சூப்பராக இருக்குங்க. இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பத்திலிருந்தே பணம் பணம் சார்ந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி இது எல்லாமே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஆனால் இந்த மனநிலை சார்ந்து தான் நாம் பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்ட் ஹாப்பில் அதுவுமே உங்களுக்கு சாதகமாக மாறுங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா லேசான வந்து வாயு பிரச்சனை, உடம்பு கொஞ்சம் வெயிட் போடுறது, இந்த வயிறு சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுறது, சூடு சார்ந்த தொந்தரவு ஏற்படுறது, நீங்கள் சரியாக தூங்காதனால பித்தம் அதிகமாகி போய் தலை சுற்றல் வருவது, இது தலை சுற்றல் வரும். ப்ளஸ் வந்து நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் தூக்கமின்மையினால் வரும். இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா உடல் ரீதியாக வந்து உங்களுக்கு பெரிய பிரச்சனை இருக்குமோ அப்படின்னு பயப்பட வைக்கும். ஸோ நீங்கள் சரியான உணவு, வாழ்க்கை முறை, அதே நேரத்தில் வந்து நல்ல ஒரு ஓய்வு நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ரீதியாக எந்த ஒரு தொல்லையுமே செய்யாது. அதற்கு சரியான ஒரு மருத்துவம், முறையான ஒரு மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கும் போது எந்த தொந்தரவுமே எதுவுமே செய்யாதுங்க. ஸோ நீங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இதை மட்டும் நீங்கள் கவனிச்சுக்குங்க. நீங்கள் வந்து மனசு மன அழுத்தத்தால் இது என்ன பண்ணிட்டு போகுது, வேலை அழுத்தத்தினால என்ன பண்ணிட்டு போகுதுன்னு உடம்பு கட்டுக்காமல் இருக்காதீங்க. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். ஸோ பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பணவரவு நல்லா இருக்கும். கிரக நிலைகள் மனநிலையை குடும்ப உறவில் பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறனால நீங்கள் இப்போ இருந்தே கொஞ்சம் அவேர்னஸ் இருந்துக்குங்க.